நேபாளத்தில் உள்ள முக்திநாத் ஆலயத்திற்கு பக்தி சுற்றுலா சென்றபோது கடும் மழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக சிக்கி தவித்த தமிழகத்தைச் சேர்ந்த 10 பேர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட துரித நடவடிக்கையால் அங்கிருந்து பத்திரமாக மீட்கப்பட்டு டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் இன்று சென்னை திரும்புகின்றனர். நேபாளத்தில் உள்ள முக்திநாத் ஆலயத்திற்கு சுற்றுலா சென்ற காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 10 பேர் அங்கு ஏற்பட்ட கடும் மழை மற்றும் நிலச்சரிவினால் தவித்து வருவதாக செய்திகள் வெளியாகின. இதனை அறிந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நேபாளத்தில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் உடனடியாக அவர்களை மீட்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள தமிழக அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அவர்களை ஹெலிகாப்டர் மூலம் பொக்காரோ நகரத்திற்கு பத்திரமாக அழைத்து வர 2,10,000 ரூபாயை இந்திய தூதரகத்துக்கு உடனடியாக செலுத்துமாறும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டிருந்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் தமிழக அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டதன் காரணமாக நேபாளத்தில் சிக்கியிருந்த 10 தமிழர்கள் விமானம் மூலம் நேற்று டெல்லிக்கு அழைத்து வரப்பட்டனர். டெல்லி விமான நிலையத்தில் அவர்களை தமிழக அரசு அதிகாரிகள் வரவேற்று டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் பாதுகாப்பாக தங்க வைத்தனர். தங்களை பத்திரமாக தாயகம் அழைத்து வர துரித நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பக்தர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
அம்மாவுக்கு வந்து நாங்கள் எங்கள் குடும்பமே உயிர் உள்ள வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக அம்மா மறக்கவே மாட்டோம். எங்களுடைய 10 பேர் குடும்பத்தையே வந்து காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே பத்தாது. நாங்கள் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறோம், இதுவாக வந்திருக்கோன்னா அம்மாவுடைய இதுதான் மொத்தமே.
தமிழ்நாடு அரசு அம்மா எடுத்த அந்த முயற்சி மனதுக்கு நிறைவாகவும் இருக்குது. மக்களுக்கு அவங்க துணையாக இருக்கான்றத இந்த ஒரு செயல்பாடு மனசு ரொம்ப நிறைவாக காட்சி. அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பின்னர் இவர்கள் அனைவரும் டெல்லியிலிருந்து இன்று சென்னை திரும்புகின்றனர்.